நீங்க Rishaba லக்னத்துல பிறந்தவங்களாங்க. உங்க குணாதிசயங்களை இப்ப பார்க்கலாம். ரிஷபம் நிலம் சார்ந்த நிலையான ரெண்டாவது ராசிங்க. இதுக்கு அதிபதி வந்து சுக்கிரன். எனவே உங்களுக்கு வந்து நல்ல சிவந்த மேனியும், பெரிய மூக்கு, வாய், அகலமான தோல், கரிய கண்கள், தலைமுடியும் இருக்கும். உங்களுக்கு சுருட்ட முடி கூட இருக்கலாம். நீங்க கோபக்காரராக இருப்பீங்க. உங்களுக்கு கொஞ்சம் பேட் ஹேபிட்ஸும் இருக்கும். உங்க வாழ்க்கையில சுபயோகங்களை அடைவதற்கு நீங்க ரொம்ப விருப்பம் இருக்கிறவங்களா இருப்பீங்க. நீங்க மதுபானத்துல மிகுந்த விருப்பமுடையவர்களாகவும் இருப்பீங்க. உங்க எதிர்ப்பாளர் சேர்ந்தவங்க கிட்ட நீங்க நட்பு வச்சுக்கணும்னு ரொம்பவே ஆசைப்படுவீங்க. நீங்க ரொம்ப ரசிச்சு அனுபவிச்சு வாழ்க்கையை வந்து வாழணுன்ட்டு ரொம்பவே ஆசைப்படுவீங்க. நீங்க மோசமான சந்தர்ப்பத்துல கூட, மோசமான சூழ்நிலைகள் இருக்கும் போது கூட ரொம்பவே பொறுமையா இருப்பீங்க. ஒரு ஒளிவு மறைவின்றி எல்லாத்தையும் மனவிட்டு வெளிப்படையா பேசக்கூடியவங்களாகவும் இருப்பீங்க. நீங்க வந்து ரொம்ப நேர்மையான சுபாவம் கொண்டவங்களா இருப்பீங்க. அதனால மத்தவங்க வந்து உங்க கருத்துக்களை எப்போதுமே வந்து சார்ந்திருப்பாங்க. நீங்க ராஜதந்திர படிச்சவங்களாகவும் இருப்பீங்க. உங்க மனதை புரிஞ்சுக்கிறது அவ்வளோ ஈஸியானது இல்லை. நீங்க தோட்டம், மனைகள் போன்ற எஸ்டேட் வசதிகளை வந்து நல்லா அனுபவிப்பீங்க. கலையில ஆர்வம் கொண்டவங்களா இருப்பீங்க. அதனால கலை சார்ந்த முயற்சிகளில் ரொம்ப அதிகமான, ரொம்ப பிரதானமான வெற்றிகளை வந்து காண்பீங்க. நீங்க கலைத்துறையில இருக்கிறவங்க. உங்களுக்கு மென்மையான சர்மம் இருக்கும். அழகையும் சொகுசையும் ரொம்பவே விரும்புவீங்க. நீங்க உங்க குடும்பத்து மேல ரொம்ப ஆசையா இருப்பீங்க. உங்க குழந்தைகள் மேல ரொம்பவே அன்பாவும் ஈடுபாடும் இருப்பீங்க. உங்க மனைவி இல்லைன்னா கணவன் உயர்ந்த அந்தஸ்துல இருக்கிறவங்களா இருப்பாங்க. நீங்க பதட்டப்படாம மென்மையா பேசக்கூடியவங்களா இருப்பீங்க. ஓரளவு உங்க சுபாவத்துல பெண்மை எப்போதுமே குடிக்கொண்டிருக்கும். நீங்க ரொம்ப இலகிய கருணை நெஞ்சு படைச்சவங்களா இருப்பீங்க. நல்ல மனிதர்களுடன் எப்போதுமே சம்மந்தப்பட்டவங்களாகவே இருப்பீங்க. உங்களுக்கு பற்கள் கூட கொஞ்சம் நீட்டமா இருக்கும். சமுதாயத்துல நீங்க நல்ல பெயரும் புகழும் பெறுவீர்கள். ஆழ்ந்த உள்ளத்து உணர்ச்சிகளை கொண்டவங்களா இருப்பீங்க நீங்க. ஆனா எப்போதுமே நீங்க வந்து ரொம்ப அமைதியை விரும்புவீங்க. சமூக மற்றும் குடும்ப ரீதியிலான கடமை பொறுப்புகளை நீங்க எப்போதுமே நிறைவேற்றி வைத்திட ரொம்ப ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. காதல் விவகாரங்கள்ல நீங்க எப்படி இருப்பீங்கன்னு பார்க்கலாம். காதல் விவகாரங்கள்ல நீங்க எப்போதுமே வந்து ரொம்ப விசுவாசத்துடன் இருக்கணும்னு முயற்சி செய்வீங்க. நீங்க அதுல வந்து ரொம்பவே நல்லவங்களா இருப்பீங்க. குடும்ப ரீதியில நல்ல மகிழ்ச்சியை அனுபவிக்கும் நீங்க எப்போதுமே குடும்ப உறுப்பினர்களின் முன்னேற்றத்தில் ரொம்ப ஆர்வம் கொண்டவங்களா இருப்பீங்க. குடும்பத்து மேல ரொம்பவே பற்று கொண்டவங்களா இருப்பீங்க. நீங்க ட்ரெஸ்ஸிங்ல ரொம்பவே இன்ட்ரெஸ்டா இருப்பீங்க. நல்ல ட்ரெஸ், நல்ல உடுப்புகளை வந்து உடுத்தணும் அப்படிங்கிறதுல நீங்க ரொம்பவே இன்ட்ரெஸ்டா இருப்பீங்க. நீங்க வாழ்க்கையில வந்து பல சுபயோகங்களை ரசிச்சு அனுபவிச்சு வாழ்வீங்க. நீங்க ஒரு 36 வயசுல இருக்கும் போது மட்டும் உங்களுக்கு சில தொல்லைங்களோ பிரச்சனைகளோ ஏற்படலாம். அப்ப மட்டும் நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க.